அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்லருக்கு போகாமல் வீட்டிலையே எப்படி ஸ்கின்னை பிரைட் அண்ட் க்ளோயிங்காக வச்சுக்கிறது அப்படின்ட்டு அதுக்காக ஒரு க்ரீம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் க்ரீமுக்கு தேவையான பொருட்கள் ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் கிடைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேஷியல் க்ரீம் ரொம்பவே எஃபெக்டிவானது, ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட் அண்ட் க்ளோவை நம்மளுக்கு கிடைக்கிது. இதில் நிறைய யூசஸ் இருக்குது. வாங்க இந்த ரெமெடி எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நான் எடுத்துக்கிறது ரைஸ் பவுடர், அரிசி மாவு தான். இந்த அரிசி மாவு முதல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். அடுத்து மில்க்கு, பால் வந்து ஒரு தேவைக்கேற்ப 3-4 ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம், அந்த நல்ல ஒரு பேஸ்ட் ஆகிறதுக்கு. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது ஹனி, தேன் நம்ம ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம எடுத்துக்கிறோம். இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா வந்து ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப வலியிற மாதிரி பால் ஊற்றிக்காதீங்க. பேஸ்ட் பதத்தில் இருக்கிற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கெட்டி இல்லாமல். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வீட்டிலையே இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோம் ரெமடினால் நம்ம ஸ்கின்னை நம்மளே கேர் பண்ணிக்கிட்டால் தான், இல்லைன்னா ரொம்ப ஏஜ்டாக மோசமாக தெரியும் பார்க்குறதுக்கு. அதனால் இது என்ன ரொம்ப நல்ல பெனிஃபிட் இருக்குது. நான் அதை யூஸ் பண்ணி பார்த்தேன். நான் அதை ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் விட்டு பார்த்து நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போது இதை வந்து நான் வந்து கையில் அப்ளை பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு நார்மல் வாட்டரில் இதை வந்து நீங்கள் வாஷ் பண்ணணும். இது போல் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் க்ரீம் நான் யூஸ் பண்ணதில் நல்ல க்ளோ டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.